ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்கான வீடியோ. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது தை மாதத்தின் தொடக்கத்தில் ராசிக்கு 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். வீடு கொடுத்த கிரகம் தனக்கு 7ஆம் இடத்தில் கேந்திரத்தில் நிற்கிறார். அப்போ அந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் எந்த இடத்துல நின்று தசையை நடத்துகிறாரோ அது சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு வளர்ச்சிகள் பெறுகின்றீங்க. அப்போ 3, 6, 10, 11ஆம் இடங்கள்லாம் உபயஸ்தானங்களுக்கு உங்கள் ராசிநாதனுக்கு யோகமான இடம் அப்படின்றீங்க. அதிகார தோரணையும் ஆன்மீக சிந்தனைகளும் தெய்வீக ஒரு வழிபாடுகளும் செய்வதற்கும் உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதைகள் உருவாகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் 6ஆம் இடத்தில் இந்த சூரிய பகவான் இருக்கும் காலகட்டத்தில் பதவிகள் தன்னை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லவே செலவில் பதவியானது 4 பேர் மத்தியில் மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு தை மாத கிரகநிலையானது உங்களுக்கு ஓரளவுக்கு யோகம் நிறைந்த காலகட்டமாக தான் இருந்துட்டுருக்கு. எந்த விதத்தையும் தோஷங்கள் நிறைந்த அமைப்புன்னு சொல்லிட முடியாது. சார் எல்லாருமே இப்படி தான் சார் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையாலுமே எங்களோட வாழ்க்கையில் என்னைக்கு கோவிட் தொடங்குனதோ அந்த நேர காலகட்டத்திலேருந்து இன்ன நேரம் வரலுமே பிரச்சனைகள்லேருந்து மீள முடியாமல் தடுமாறிட்டு இருக்கோம் இந்த சிம்ம ராசிக்காரர்கள்லாம். காரணம் என்ன? அதுக்கான விளக்கங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா எங்களோட ஜாதகத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ எந்த ஒன்றும் நடக்கலை, அதான் முக்கியமான விஷயம். ஆனால் எல்லா கிரகமும் வலிமையாக இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களோட சுய ஜாதகத்தில் எதுவுமே நடக்கலையே, எல்லாமே போராடிட்டு இருக்குமே, எல்லாம் போராடி வெல்லக்கூடிய காலகட்டம் உருவாகுது. சிம்மராசி காரகத்துவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே ஏற்றுணுன்னு பேச மாட்டாங்க. நம்ம பேசணும் அப்படின்னாக்கா அப்படியே விலகி ஓடிடுவாங்க. அப்படிப்பட்ட நம்மளை பார்த்து எதிர்த்து நின்று போராடுறதுக்கு 4 பேர் வராங்க. நம்ம அதில் வெற்றி பெறவும் முடியாமல் தடுமாறுறோம். பொருளாதாரத்திலையும் பின்தங்கிய நிலைமையில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி இது செய்தால் சரியாகுன்ற ஒரு சிந்தனையில் செய்வோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். ஆனால் இதுக்கு பிறகு இந்த நேர காலம் கடந்த 3 வருட காலமாக பார்த்தீங்கன்னாக்கா எது செய்தாலும் அது தடைகள் ஆகிட்டு இருக்கு. அதில் எல்லாம் இழப்புகள் சந்திக்க மாதிரியான அமைப்புகள் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன சார்? என்ன காரணத்தினால இந்த நிகழ்வுகள் நடந்தது? இதுக்கு பிறகு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே, எந்த காரணத்தினால அது நல்லா இருக்குன்னு சொல்ல வர்றீங்க? அப்போ மற்ற ஜோதிடர்கள் போல நீங்களும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய நபர்களாக இருந்தால் உங்களுக்கான விளக்கத்தை நான் தெளிவாக கொடுக்குறேங்க. இது ஏன் என்ன காரணம்னாக்கா, இது புதுமையாக என்னோட சேனலில் தனிமையாக எனக்குன்ற ஒரு சேனல் உருவாக்கி அதில் மக்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்களை கொடுக்கணும் அப்படின்றக்காகவே இந்த வீடியோவை நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த மாதத்தில் நடந்த நிகழ்வுகள் நடந்ததா அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் அடுத்த மாதத்தை என்னை கேட்பீங்க. அப்படி உங்களுக்காக சொல்ல வரேன். கடந்த 3 வருட காலகட்டத்தில் நடந்த நிகழ்வுகளுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க.
கடந்த 3 வருடம் 2019 டிசம்பர் என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேரத்துலேருந்தே உங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றீங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய அந்த குரு பகவான் ராகு கேதுவின் பிடியில மாட்டினது தான் ஒரே ஒரு காரணம் அப்படின்றீங்க. ஒரு ராசிநாதனை கூட சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் ஜாதகத்தில் 5ஆம் இடம் தான் மிகப்பெரிய ஒரு எண்ண அலைகளை தோண்டி வைக்கக்கூடிய கிரகம், குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடங்க. அப்போ 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது கேதுவின் பிடியில் 2019 டிசம்பர்ல தொடங்கினார். இன்றைய காலகட்ட வரலும், அதாவது டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி காலகட்ட வரலுமே, அதாவது 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி காலகட்ட வரலுமே இந்த குரு பகவான் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது ராகு கேதுவின் பிடியில மாட்டிக்கிட்டு நின்னதுனால தான் இத்தனை பிரச்சனைகளும் ஏற்பட்டதுன்றீங்க. அப்ப கேதுவின் பிடியிலிருந்து ராகுவின் பிடியை விட்டு மீண்டு வந்துட்டார் உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் அதிபதி. அதனால இனிமேலுக்கு பட்டமரம் தொடர்ற மாதிரி படிப்படியா வளர்ச்சிகள் உண்டுன்றீங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த நேரம் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரலுமே உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்தார். யோகம் இருக்கு யோகம் இருக்குன்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்கல. காரணம் உங்களோட ராசிநாதன் வக்ரகதியில இருந்தது தான் காரணங்க. அப்ப டிசம்பர் மாதம் 30ஆம் தேதியோட இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து இந்த நேர காலகட்டத்தில் உங்க ராசியை 5ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கறதுனால இன்றைய தேதியிலிருந்து தெரியா சொல்ல வரங்க. அதாவது இந்த தை மாதத்திலிருந்து சித்திரை மாதம் முடியக்கூடிய காலகட்டம் வரணும். அதாவது இந்த தை மாத கிரகங்களானது ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரலும் இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் மாதம் இந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முடிகிற வரலுமே இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேயே உட்காந்துருக்காரு. அப்போ இந்த ஒரு 4 மாத காலகட்டங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த 3 வருட காலத்தில் எதெல்லாம் எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தீங்களோ, கிடைக்கலன்னு நினைச்சிங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே கண்குள்ளார நடக்கிறத பார்க்க முடியும். தெளிவாக சொல்ல வரங்க, இந்த தை மாதத்திலிருந்து சித்திரை மாதத்துக்குள்ளார நீங்கள் எண்ணிய எண்ணங்களும் தீட்டிய திட்டங்களும் நடைபெறைய தீருன்ற விதிங்க. குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் வெகு நாட்கள் 5 வருட காலமே எங்களோட குடும்பத்தில் ஒரு நல்ல சுபகாரியங்கள் செய்யலை சார், சுப நிகழ்ச்சிகள் செய்யலை சார், எல்லாமே தடைபட்டு போயிடுச்சு, தொழில் அமைப்புகளும் குறைஞ்சு போயிடுச்சு, பொருளாதார அபிவிருத்தியும் மந்தமாகி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தை மாதத்திலிருந்து ஜனவரி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்ற விதிங்க. அப்போ இந்த ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தொடர ஆரம்பிக்குதுங்க. அப்போ இந்த தேதியிலிருந்து நீங்கள் எது செய்து பாருங்க, அது உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்திடும். வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால குழந்தை பேருக்காக கோயில் கோயிலாக போய் சுற்றி வரன்களாக எடுத்து அடுத்தது ஹாஸ்பிட்டல் செலவும் பண்ணி IUI IUF எல்லாமே பண்ணி விரயமான இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க, தானே உங்களுக்கு குரு அந்த குழந்தை பேருக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாகுன்றீங்க. அதனால் இந்த ஜனவரி மாதம் தொடங்குறதுனால உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து போயிட்டு குழந்தை பேருக்காக வேணும்னு காத்துட்டு இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக உங்களோட கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்தை எடுத்து போயிட்டு நல்ல ஜோதிடத்தை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்க. என்னோட ஜாதகத்திலையும் எங்கள் கணவரோட ஜாதகத்திலையும் எப்போங்க எங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்றத கேட்டு திருமணம் நடக்கும், குழந்தை பேர் பெற்றெடுப்பீங்க, எந்த விஷயங்களா இருந்தாலும் நீங்கள் தெளிவாக கேட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன விஷயங்கள் எதனால பாதிப்புன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பாதிப்புகளுக்கான கோயில்களுக்கு போயிட்டு பரிகாரம் செய்துட்டீங்கன்னாக்கா எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முக்கியமாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதாவது அந்த தெய்வத்தின் குறைபாடுகள் இருக்குன்னா அந்த சார்ந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மாதத்துக்குள்ளாரே உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வளர்ச்சி முக்கியமாக தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா, சார் நல்லா தொழில் செய்துட்டு இருந்தோம், சொந்த தொழில் தான் செய்துட்டு இருந்தேன், சொந்த தொழிலாம் நொடிச்சு போச்சு சார், கடன்கள் அதிகரித்து போச்சு, இதுக்கப்புறம் கடன்கள்லேருந்து மீண்டு வர முடியுமா, ஏதாவது பண்ண முடியுமா, தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நேரம் சிறப்பாக இருக்குது. அதனால் உங்களுக்கு சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தொடங்கணும்னாக்கா யோசிக்காமல் தொடர ஆரம்பிங்க, ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்தது 7ஆம் இடத்துல இந்த நேரம் வரலும் இந்த பிரச்சனைக்குரிய கிரகமானு சொன்னீங்க. இப்போ ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டாரே, இது கண்டக சனின்னு சொல்கிறாங்களே, இது எதுவும் பாதிப்பை தராதுனாக்கா தெளிவாக சொல்ல வரேங்க. இன்னும் இரண்டு வருட காலகட்டத்துக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷத்தை கொடுக்க மாட்டார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் சசயோகமாக செயல்பட ஆரம்பிப்பாருங்க. சசயோகம்னா என்னங்க, பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து பதவி கொடுப்பார், அதுக்காக போராடி வெல்லக்கூடிய அமைப்புகள் உருவாக்குன்ற விதிங்க. அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பொருளாதார நெருக்கடிகள் மட்டும் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவானும் 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கனால 2ஆம் இடம் தனம் வாக்கு குடும்பம் கல்வின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் கேது பகவான் இருக்கனால வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்களும் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களோட வருமானம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா ஓரளவுக்கு பணத்தட்டுப்பாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியுன்றீங்க. 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கனால கணவனாக இருந்த மனைவிக்கும் மனைவியாக இருந்தால் கணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 8ஆம் இடத்துல இன்னும் 1.5 வருட காலத்துக்கு ராகு பகவான் இருக்கிறனால அது சார்ந்த விஷயங்களை ஒரு தடவை செக்கப் எடுத்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. அதனால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சளவு இந்த தை மாத கிரகநிலையானது ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிக்குது. உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பவஹரணத்தில் இந்த மாதம் உதயமாக இருக்கனால பவஹரணத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாயின் அம்சமான லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் போயிட்டு ஒரு தடவை வழிபாடு செய்துட்டுனா இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தணுன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாக இருப்பீங்க, ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.